நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். எப்பவுமே வழக்கம் போல தான் நம்ம ஒரு மூலிகையை வந்து பார்த்து அதனுடைய தன்மைகளையும் பண்புகளையும் உங்களுக்கு வீடியோவாக வந்து கொண்டு வந்து காட்டுவோம். அப்படி தான் இன்றைக்கும் ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அதில் நாம் காட்ட போகிற ஒரு மூலிகையோட பேர் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சொடக்கு தக்காளி. இது வந்து சின்ன பிராயத்தில் இருக்கிறப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, அதை வச்சு விளையாடி இருப்பீங்க. அது வந்து இன்றைக்கி மூலிகையாகவும் ரொம்ப அருபொருளாகவும் காணப்படுது. ரொம்ப எளிமையான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. பல விஷயங்களுக்கும் பல அற்புதமான விஷயங்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதனுடைய பயன்கள் என்னென்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சொடக்கு தக்காளி எப்படி இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இதான் வந்து சொடக்கு தக்காளி. இதுக்கு பேர் ஏன் சொடக்கு தக்காளின்னா, இந்த மாதிரியான ஒரு காய்கள் இதில் இருக்கும். இதை எடுத்து பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாக்கா இந்த மாதிரி அடிப்பாங்க. இப்படி அடிக்கிறப்போ ஒரு சவுண்டு வரும், சொடக்கு போட்ட மாதிரி ஆனால் ஒரு சவுண்டு வரும். ஸோ அதனால தான் வந்து இதுக்கு சொடக்கு தக்காளின்னு பேர். இது ரொம்ப ஒரு குற்றுச்செடி தான். இது வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து வளரக்கூடிய செடி இல்லை, ரொம்ப சின்ன செடி தான் இது. ஒரு அதிகபட்சம் 1 மீட்டர் உயரம் தான் வளரும் இது. ஸோ இதனுடைய நன்மைகள் என்ன, இதனுடைய பண்புகள் என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான செடியெல்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப சாதாரணமாக வயல் வரப்புகள்லேயும் வந்து நீர்நிலைகள்லேயும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடியினுடைய பயன்கள் வந்து ஏராளமானது. சொன்னால் நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு பயனுள்ள ஒரு அற்புதமான ஒரு செடி இது. ஒன்றும் இல்லை, இதனுடைய இலை வந்து அந்தளவுக்கு மிக்க மகத்துவம் வாய்ந்தது. இந்த பி விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருக்கிற தாவரங்களே வந்து பி விட்டமின்ஸ் அதிகமாக வச்சுருக்கிற ஒரே ஒரு தாவரம் இந்த சொடக்கு தக்காளி மட்டும்தான். நல்லா பார்த்துக்குங்க. இந்த சொடக்கு தக்காளியினுடைய தன்மை பாருங்கள். இந்த சொடக்கு தக்காளியுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அற்புதமான ஒரு தன்மை கொண்டது இது. இந்த பி விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அத்தனை தாவரங்களுமே காட்டிலும் இந்த ஒரு தாவரத்தில் மட்டும்தான் வந்து இந்த பி விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பி விட்டமின்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட எந்த நோயும் வந்து அணுகு விடாமல் காக்கும். அதே மாதிரி வந்து தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள் இருக்குல்ல, இந்த இலைகளை வந்து நீங்கள் கொத்த அப்படி எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி இலைகளை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி இலைகளை எடுத்துகிட்டு ஒரு 2 அவுன்ஸ், அதாவது ஒரு 200 100 மில்லி அல்லது ஒரு 150 மில்லி தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி 2 பாலாடை, கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனை வேணும். 2 பாலாடை நீங்கள் வந்து மருத்துவருடைய ஆலோசனைப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த பி விட்டமின்ஸ் குறைபாட்டினால் வரக்கூடிய எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே வந்து ரொம்ப எளிமையாக வந்து குணமாகிடும். இப்போ பி விட்டமின்ஸ் குறைபாட்டினால் வந்து பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும், தலைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னென்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, புற்றுநோய் செல்கள், அதாவது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கீரையை வந்து எடுத்துக்கிட்டீங்க, நான் சொன்ன அதே முறைப்படி, அல்லது நீங்கள் இதை காய வச்சு நிழலில் காய வச்சு பொடி பண்ணி மருத்துவருடைய ஆலோசனைப்படி அரை ஸ்பூன் அல்லது கால் ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புற்றுநோயினுடைய தீவிரம் வந்து அதிகப்படாமல் மட்டுப்படுத்தி வைக்கும். அதே மாதிரி ரத்தத்தில் வந்து நச்சுக்கிருமிகள் வேறு எதனா கலந்துருந்தாலுமே கூட வந்து கண்டிப்பாக இது வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கை கால் மூட்டு வலின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வலிகளை வந்து இதே இலையை வந்து நீங்கள் அரைச்சி அதனோட மஞ்சள் மட்டும் சேர்த்துங்க. அதனோட மஞ்சள் மட்டும் சேர்த்து நீங்கள் அரைச்சி பத்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த வலி வீக்கம் வேதனை எல்லாமே வந்து மறையும், குறையும். ரொம்ப சாதாரணமாக வயல் வரப்புகளில் கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான் சொடக்கு தக்காளின்னு சொல்லிட்டு கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு இதனுடைய அறிமுகம் தேவையே கிடையாது. இது வந்து சாதாரணமாக எல்லா இடத்துங்களுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், இதை கடந்துக்கிட்டே தான் இருக்கிறோம் இந்த சொடக்கு தக்காளியை. அதனால் நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது வந்து ஒரு அபூர்வமான செடியாக தோணலாம். நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களும் நம்ம ஆளுங்க தான், நம்ம இங்கேருந்து போனவங்க தான். இந்த நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நாட்டு மருந்து கடைகளில் சொடக்கு தக்காளி பொடி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சொடக்கு தக்காளியுடைய பொடியை வாங்கி வச்சுக்கிட்டு மருத்துவருடைய ஆலோசனைப்படி காலை மேலே 2 வேளைகளில் வந்து வெந்நீரில் ஒரு கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன், கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் இதை எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. அப்படி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய வீக்கம் வலி இதெல்லாம் குறையும். குறிப்பாக வந்து வயிற்று உபாதைகள் வந்து வெகுவாக வந்து குறையும். ரத்தத்தில் கலந்துருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இதை எடுத்துக்கலாம். புற்றுநோய் பாதிப்பு இல்லாதவர்களும் இதை எடுத்துக்கலாம். புற்றுநோய் பாதிப்பு இல்லாதவர்கள் இதை எடுத்துக்கிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற நச்செல்லாம் வந்து குறையும். கூடுதலாக வந்து புற்றுநோய் கிருமிகள் ஏற்படக்கூடிய தன்மை இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த செல்களை வந்து வளர விடாமல் தடுத்து புற்றுநோய் வளர விடாமல் தடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு செடி இது. கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக எடுத்துக்கலாம். காலை மாலை இருவேளை வந்து ஒரு பாலாடை வீதம் கண்டிப்பாக அப்படி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை வந்து அளவு கட்டுப்படும். நிச்சயமாக வந்து வலி வீக்கம் வேதனை இருக்கக்கூடிய நபர்களும் இதை எடுத்துக்கலாம். இதை வந்து மஞ்சள் சேர்த்து அரைச்சி பத்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய உபாதைகள் நிச்சயமாக குறையும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இந்த தோல் நோய் சம்மந்தப்பட்ட நபர்கள் இதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தோல் நோய் வந்து ரொம்ப குணமாகும். அதாவது வந்து தோல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சொரியாசிஸு, சரங்கு, புண்ணு, படை, தேமல் இந்த மாதிரியான பி காம்ப்ளெக்ஸ் குறைபாட்டினால் வந்திருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக மட்டுப்படும். அதே மாதிரி தலைமுடி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும் பட்சத்தில் வந்து உங்களுடைய தலைமுடியும் வந்து இந்த உடையிறது, அதே மாதிரி வந்து சிலருக்கு வந்து குளிக்கிறப்போ தலை சீவுறப்போ வேரோடு பிடுங்கிட்டு வரும். இந்த மாதிரியான குறைபாடுகளும் களையப்படும். அதே மாதிரி வந்து இளநரை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கூட வந்து மாறும். குறிப்பாக வந்து முடி கால்களில் இருக்கக்கூடிய வேர்களுக்கு வந்து அதிகமான ஊட்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடி தான் இந்த சொடக்கு தக்காளி. ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட காட்டி மருத்துவர் ஆலோசனைப்படி வந்து இதை நீங்கள் வெந்நீரில் கொதிக்க வச்சு சுண்டை காய்ச்சி ஒரு 2 பாலாடை மருத்துவருடைய ஆலோசனைப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாம் பேச அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வந்து நன்மையாக அழகாக இதில் ஈஸியாக ரொம்ப பொறுமையாக கிடச்சிரும். நிச்சயமாக வந்து இது ரொம்ப பயனுள்ள ஒரு அற்புதமான செடி. பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து சொடக்கு தக்காளி இதுக்கு பேர். இந்த சொடக்கு தக்காளி வந்து ரொம்ப எளிமையாக கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப எளிமையாக அழகாக கிடச்சிருது. நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் காய வைத்த பொடியாக உங்களுக்கு கிடைக்கிது. இந்த பொடியை வாங்கி நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். அதனுடைய பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த செடி சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுனா தேவைப்படுது அல்லது வேறு எதுனா சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இல்லை இந்த செடியே வந்து எனக்கு பச்சையாகவே தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இதனுடைய தன்மை கெடாமல் அப்படியே வந்து உங்களுக்கு பார்சல் பண்ணி கொரியரில் அனுப்புறதுக்கான எல்லா வசதியும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இது சம்மந்தமான சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தாராளமாக கேளுங்க. இதே மாதிரி அற்புதமான ஒரு அழகான ஒரு மூலிகையோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.